கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக தேடப்படும் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து தவறான தகவல்களை வழங்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திக்வெல்ல பிரதேசத்தை சேர்ந்த லஹிரு சம்பத் என்ற சந்தேக நபரை இவ்வாறு விளக்கமறியலில் தடுத்து வைக்க கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சமர்ப்பணங்களை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபரை பற்றிய பொய்யான தகவல்களை தனது தொலைபேசி மூலம் போலீசாருக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவித்தனர். மேலும் அவர் போலீஸ் விசாரணைகளை தவறாக வழிநடத்த முயற்சித்ததாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு மேலதிக நீதவான் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் தடுத்து வைக்க உத்தரவிட்டார்.